வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். வங்காள விரிகுடாவில் நாளை உருவாகும் காற்று சுழற்சி. டிஜிட்டல் பொருளாதாரத்தின் மூலம் $15 பில்லியன் வருவாயை ஈட்ட திட்டம் ஜனாதிபதி. போலி தகவலை பயன்படுத்தி குடிநீர் போர்த்தல்களை தயாரித்த வணிக நிறுவனம் சோதனை. கனடா ரொரன்ரோ மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். அரசியல் அதிகாரத்தினதும் டிஜிட்டல் தொழில்நுட்ப நிபுணர்களினதும் எதிர்பார்ப்புகள் ஒன்றாக இருக்கும் நிலையில் நாட்டை டிஜிட்டல் மயமாக்கும் செயற்பாட்டிற்கு அனைத்து தொழில் வல்லுநர்களினதும் ஆதரவையும் எதிர்பார்ப்பதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். எச்சந்தர்ப்பத்திலும் அதற்கு ஒத்துழைப்பாக இருப்பேன் எனவும் ஜனாதிபதி தெரிவித்தார். டிஜிட்டல் பொருளாதார அலுவல்கள் அமைச்சராக கடமைகளை இன்று பிற்பகல் பொறுப்பேற்ற பின்னர் அமைச்சின் அதிகாரிகள் மத்தியில் உரையாற்றுகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேற்கொண்டவாறு தெரிவித்தார். டிஜிட்டல் மயமாக்கல் ஊடாக பொருளாதார நடவடிக்கைகளின் வினைத்திறன் அதிகரித்து நாட்டின் பொருளாதாரத்தை உயர் மட்டத்திற்கு கொண்டு வர முடியும் எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார். வறுமையை ஒழித்தல், சமூக மனப்பாங்குகளை மாற்றுதல் மற்றும் டிஜிட்டல் மயமாக்கல் என்பவன அரசாங்கத்தின் பிரதான இலக்குகளாகும் என ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். கட்டிடங்களை நிர்மாணிப்பதனால் மாத்திரம் ஒரு நாடு அபிவிருத்தி அடையாது என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி 2 தசாப்தங்களுக்கு முன்னர் நிர்மாணத்துறை அமைச்சொன்று இருந்ததை நினைவு கூர்ந்ததோடு தற்போது ஒவ்வொரு அமைச்சும் நிர்மாண பணிகளையே மேற்கொண்டு வருவதாக தெரிவித்தார். கடந்த வருடம் கல்வி அமைச்சின் அதிகாரிகளுக்கும் பல்கலைக்கழக வேந்தர்களுக்கும் இடையில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் எவ்வித கலந்துரையாடலும் இடம்பெறவில்லை எனவும் கட்டிட நிர்மாணங்கள் தொடர்பிலான கலந்துரையாடல் மாத்திரமே இடம்பெற்றதாகவும் ஜனாதிபதி தெரிவித்தார். தொழில் அமைச்சுக்கு 2 பாரிய கட்டிடங்கள் உள்ள போதிலும் இன்னும் மக்களின் வரிசையில் குறையவில்லை எனவும் அதற்கான தீர்வுகளை வழங்க டிஜிட்டல் மயமாக்கல் அவசியமானது எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். டிஜிட்டல் பொருளாதாரம் மூலம் அடுத்த 5 ஆண்டுக்குள் $15 பில்லியன் வருமானம் ஈட்டவும் அமைச்சு திட்டமிடப்பட்டுள்ளது. அடுத்த 5 ஆண்டில் டிஜிட்டல் பணியாளர்களை 2 லட்சமாக அதிகரிப்பது, முழு நாட்டையும் டிஜிட்டல் மயமாக்குவது தொடர்பான செயல் திட்டத்தை எதிர்வரும் 5 வருடங்களில் செயற்படுத்துவது குறித்தும் இங்கு கவனம் செலுத்தப்பட்டது. இதேவேளை டிஜிட்டல் பொருளாதார பிரதி அமைச்சராக பொறியியலாளர் ஏரங்கே வீரரத்னவும் கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார்.
வங்காள விரிகுடாவில் நாளை முதல் மீண்டும் ஒரு காற்று சுழற்சி ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை தலைவரும் சான்றுபடுத்தப்பட்ட வானிலையாளருமான கலாநிதி நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். இந்த காற்று சுழற்சியானது மேற்கு அல்லது வடக்கு திசையை நோக்கி நகர்ந்து அடுத்த 3 நாட்களில் இலங்கை அண்மித்த பகுதிகளில் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை ஏற்படுகின்ற காற்று சுழற்சியினால் பாரிய பாதிப்புகள் ஏற்படாது. எனினும் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் சில பகுதிகளில் உட்பட நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களுக்கு மழை பெய்வதற்கான வாய்ப்பு உள்ளதாக யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் புவியியற்துறை தலைவரும் சான்றுபடுத்தப்பட்ட வானிலையாளருமான கலாநிதி நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். மாவனெல்ல கெம்மாதகம பிரதேசத்தில் போலி தகவலை பயன்படுத்தி குடிநீர் போத்தல்களை தயாரித்த வணிக நிறுவனம் ஒன்று நுகர்வோர் விவகார அதிகார சபையினால் சோதனைக்குட்படுத்தப்பட்டுள்ளது. பதிவு சான்றிதழ் காலாவதியான நிலையில் குறித்த நிறுவனம் இயங்கி வந்தமை தொடர்பில் நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கு முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதனை அடுத்து குறித்த குடிநீர் போத்தல் தயாரிப்பு நிறுவனம் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள். கனடா ரொரன்ரோவில் நிலவி வரும் பனிப்பொழிவினூடான காலநிலை காரணமாக வாகன சாரதிகள் அவதானமாக பயணம் செய்ய வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதனால் ரொரன்ரோ மற்றும் அதனை அண்டிய பகுதிகளில் 2 முதல் 4 சென்டிமீட்டர் வரையில் பனிப்பொழிவு ஏற்படும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. சில பகுதிகளில் போக்குவரத்து செய்ய முடியாத அளவிற்கு பனிப்பொழிவு காணப்படும். குறிப்பாக வீதிகள் வழுக்குத்தன்மையுடன் காணப்படும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எனவே வாகன சாரதிகள் மிகுந்த அவதானத்துடன் வாகனங்களை செலுத்த வேண்டும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக வாகன போக்குவரத்துகளில் தாமத நிலை ஏற்படலாம் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.